ஸ்ரீ குருபியோ நம. ராமகிருஷ்ணஹரி. குருநாதருடைய கிருப்பையில் இன்னைக்கு ஆழ்வார்களுடைய திவ்ய சரித்திரம் பார்க்க போகிறோம். ஸ்ரீபதியான ஸ்ரீ பகவான் பிரளய காலத்தில் நம்ம எல்லா ஜீவன்களும் தூங்கின்னு இருக்கும்பொழுது நம்மளை எழுப்பி நமக்கு நல்ல விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறார். பிரளயம் அப்படின்னா இருண்ட நிலை, மாயைன்னு கூட இதை சொல்கிறது உண்டு. தினமும் ஓடி ஆடி வேலை செய்கிற ஜீவன் எல்லாமே தூக்கம்ங்கிறத எடுத்துக்கிறது. தூக்கம் அப்படிங்கிறதுல சுகம் இருக்கிறது இல்லை, ஆனால் அந்த தூக்கமே சுகமாக இருக்குது. கொஞ்ச காலம் ரெஸ்ட், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறத நம்ம தூக்கம்னு சொல்கிறோம். ஆனால் நீண்ட நெடிய தூக்கத்தை தான் மரணம்னு சொல்கிறோம். தினப்படி எடுத்துக்கக்கூடிய தூக்கம் தான் மரணத்துக்கான ரிஹர்சல். எந்த ஒரு ஜீவனும் மரணிச்சதுக்கப்புறம் மறுபிறவி நிச்சயம் உண்டு. நம்ம சனாதன தர்மத்தில் எல்லா ஜீவன்களுக்கும் மறுபிறவி உண்டு. அதே சமயத்தில் எந்த ஒரு ஜீவனும் பெருமாளை அடையாமல் நாசமாகிறது அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாது. பிற மதங்களில் தவறான விஷயங்களை செஞ்சால் பகவான் உங்களை கைவிட்டுடுவார்னு தான் சொல்கிறது உண்டு. தன் மதத்தை சேர்ந்தவனுக்கு மட்டும்தான் அது ஈஸ்வரன், மற்றவாளுக்கு கிடையாது அப்படின்னா அது எப்படி உலகத்துக்கான ஈஸ்வரனாக இருக்க முடியும்? ஆனால் நம்ம சனாதன மதமும் அப்படி சொல்லலை. ஒரு அப்பா ஒரு குழந்தைய ஸ்கூலில் சேர்க்குறாரு அப்படின்னா அது ஒழுங்காக படிக்காமல் ஃபெயில் ஆகிடுதுன்னா திரும்ப அடுத்த வருஷம் சேர்த்து திரும்ப படிக்க வச்சு திரும்ப படிக்க வச்சு அந்த குழந்தை கடைசி வரைக்கும் அந்த குழந்தைய ஏதாவது ஒரு விஷயத்தில் கொண்டு வராமல் அந்த அப்பா விடுறதில்லை. அப்படி அந்த பகவான் படைச்ச மனுஷ ஜென்ம எடுத்த நமக்கே அந்த குழந்தையை விடக்கூடாதுன்னு இருக்கும் பொழுது பகவான் எப்படி நம்மளை கைவிடுவார்? ஒவ்வொரு ஜென்மாவும் மறுபிறவி கொடுத்து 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 நம்மளை திருத்தி நம்ம ஆட்கொள்கிறதுக்கு தான் பெருமாளே இருக்கார். ஆனால் பிறவிகளில் வித்தியாசம் இருக்குது. புழுவாக பிறந்து, ஊறக்கூடிய ஜந்துக்களாக பிறந்து, பறவையாக பிறந்து, மாடாக பிறந்து, மனுஷனாக பிறந்து, இப்படி விதவிதமான பிறவிகளாக பிறந்து இந்த மனுஷன்லேயும் உயர்ந்த பிறவிகள் இருக்குது. ஒரு நல்ல பண்புள்ள பக்தியான மனுஷன், ஞானியானவன், இந்த மாதிரி ஒவ்வொரு பிறவிலையும் ஒசத்தி தாழ்த்திங்கிறது இருக்குது. ஆனால் எந்த ஜீவனும் பகவானை சேராது அப்படின்னு கைவிட்ட கதைங்கிறது நம்ம சனாதன தர்மத்தில் கிடையவே கிடையாது. இப்படி மனுஷ ஜென்மாவிலேயே அறிவானவன், அறிவுக்கு அப்புறம் பண்புள்ளவன், அப்புறம் பக்தியானவன், அதுவும் அதிகமாகி குணபூர்ணனாக இருந்து பகவானை பக்தி பண்ணி பிரபத்தி பண்ணி சரணாகதி பண்ணுறவனுக்கு வந்து கடைசியில் பகவான் அடையிறான். இது எல்லாத்தையும் விட இதை சுலபமான ஒரு வழி அப்படின்னா பகவானை சரணாகதி பண்ணிடுறது அப்படிங்கிற விஷயத்தை காட்ட வந்தவர்கள் தான் ஆச்சாரியர்கள். அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் கீதோபதேசம் பண்ணும்பொழுது கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகம்னு பல பல வழிகளில் பகவான் அடையிறது, அப்புறம் சரணாகதி பண்ணினா இதெல்லாம் தான் வழி பகவான் அடையிறதுக்குன்னு சொல்லி பகவானே சொல்லிட்டு இருக்கார். இப்படி வழியில் அழைச்சின்னு போய் கொண்டு போய் சேர்ற இடம்னு பார்த்தா அந்த சேர்ற இடமும் அதை சேரக்கூடிய பொருளும் அந்த கிருஷ்ணனாவே இருக்கும் பொழுது அர்ஜுனன் சொல்கிறான், நீ ஏன் என்னை இந்த வழியில் அழைச்சின்னு போய் உன்னையே அடையிறதுக்கு வழி சொல்லின்னு இருக்க, ஆனால் நீ தானே எனக்கு தேர் ஓட்டுற, அப்படி இருக்கும்போது நான் உன்னை அடைஞ்சிட்டேனே, எனக்கு எதுக்கு இது சொல்கிறேன்னு அர்ஜுனன் கேட்குறார். அது கிருஷ்ணன் அர்ஜுனன் ரீதி வழியாக நமக்கு சொல்லக்கூடியது தான் பகவத்கீதை.
ஆஸ்திக ஜனங்கள் எல்லாருக்கும் பகவான் வந்து தெய்வம், எல்லாருக்குமான தெய்வமாக அவர் இருக்கார். அதுவும் பிரத்யேகமாக பக்தனுக்கு பகவான் வந்து எம்பெருமான் அப்படின்னு இருக்கார். சரணாகதி பண்ணினவாளுக்கு தான் என் சுவாமி அவர், அவருடைய தாசன் நான்னு தன்னை ஆக்கின்றவாளுக்கு தான் பெருமாளுடைய அபிமானத்துக்கு அவள் தான் பாத்திரமாகிறாள். நமக்கும் பெருமாளுக்கும் உறவு எப்படின்னு கற்றுக் கொடுக்க வந்தவர்கள் தான் ஆழ்வார்கள். ஆழ்ந்து பக்தி பண்ணுறவா தான் ஆழ்வார்கள். பிரளய காலத்தில் யோகத்தில் பெருமாள் இருக்கும் பொழுது குழந்தைகளாகிய ஜீவன், நம்மெல்லாம் தான் ஜீவன், நம்மளை எழுப்பி நமக்கு ஒரு கதியை கொடுக்கணும். அப்படி அப்படியே கிடக்கிற இந்த ஜீவன்களுக்கு கை கால் உடம்பை கொடுத்து எப்படி பகவான் அடையிற வழியையும் காமிச்சு தன்கிட்ட சேர்த்துக்கணுங்கிறதுக்காகத்தான் பகவான் சிருஷ்டியே பண்ணுறார். எல்லாத்தையுமே படைச்சது பெருமாள் தான். சிற்றின்பம் பேரின்பம் எல்லாத்தையுமே ஜீவன்கள் அனுபவிக்கிறதுக்காக படைச்சிருக்கார். சில காரியங்களை ஜீவன் தப்பாக செஞ்சு அதுக்கான பாபத்தையும் கஷ்டத்தையும் அனுபவித்து உணர்ந்து திரும்பி வரட்டும்னு விட்டுறார். ஆனால் திரும்ப திரும்ப சிற்றின்பத்துக்காக குற்றத்தையே பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த ஜீவன்களை எப்படி தன்கிட்ட சேர்த்துக்கிறதுங்கிறதுக்காக தான் ரிஷிகள் மூலியமாக தர்ம நூல்கள் அப்படிங்கிறத வெளியிட்டார். தர்ம நூல்கள்னா என்ன, ஸ்மிருதின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நூல்களை வெளியிட்டார். ஆனாலும் யாருக்கும் தெரியல. அடுத்தது தானே வந்து அவதாரம் பண்ணுவோன்னு ராமகிருஷ்ணாதி அவதாரங்களை பண்ணினார். அதர்மத்தை அழிச்சார், தர்மத்தை நிலைநாட்டினா அதனுடைய சுவாவமே திரும்ப அதர்மமாகிறது தான். ராமாவதாரத்தில் தன்னுடைய ஸ்வரூபத்தை காட்டாமல் மனுஷனாகவே இருந்து சீத்தையை கண்டியா சீத்தையை கண்டியான்னு அழும்போது இவன் ஈஸ்வரனாக இருந்தால் சந்தியில் நிற்பானான்னு ராமரை பேசினவாறும் உண்டு. சரி, கிருஷ்ணாவதாரத்தில் தெய்வத்தன்மையை காட்டுவோமேன்னு சொல்லி விஸ்வரூபம் காட்டினா இந்த மேஜிக்கெல்லாம் எனக்கும் தெரியும், உன்னுடைய பலத்தை காட்டு, விரட்டலாம் மிரட்டலான்னு பார்க்காதேன்னு சொல்லிட்டா கௌரவர்கள். இப்படி இருக்கும்போது பகவான் கலைச்சு சலைச்சு வந்து படுத்துட்டார். கருணையே வடிவமான அவருடைய மனசு அதுக்கு கருணை இருக்கிறதுனால இடம் கொடுக்கல, அப்படி விட்டு அப்படியே விடுறதுக்கு. மறுபடியும் அவதரிக்கலாமான்னு யோசிக்கும்போது தான் சில அவதார புருஷர்களாக பகவான் பூமிக்கு வர்றார். கலியுகத்தில் பகவானுடைய அவதாரம் எப்படி இருக்க போகிறது? பகவான் பகவானாக அவதாரம் பண்ணாமல் பாகவதர்களாக அவதாரம் பண்ண போகிறார் அப்படிங்கிறத பாகவதம் முன்னாடியே சொல்லிடுது. பாகவதத்தில் ஒரு ஸ்லோகம், கலௌ கலு பவிஷ்யந்தி நாராயண பராயணாக க்வச்சித் க்வச்சின் மகாபாகா திரமிடேஷு பூரிச்சஹ தாமிரபரணி நதி யத்ர கிருதமாலா பயஸ்வினி காவிரி ச மகாபாகா பிராதீசீஷ மகாநதி. இந்த ஸ்லோகத்தில் வியாசர் என்ன சொல்கிறாருன்னா, கலியில தான் பகவானுடைய அவதாரம் விசேஷமாக இருக்க போகிறது. பாகவதர்களாக பகவானே அவதாரம் பண்ண போகிறார். அதுவும் பகவானுடைய சங்கம், பகவானுடைய சக்கரம், பகவானுடைய சார்ங்கம், நந்தகம், வனமாலை, இது எல்லாமே அவதார புருஷர்களாக பூமிக்கு வரப்போகிறா. திராவிடேஷுன்னு வந்தது இல்லையா, தமிழ்நாட்டில் தான் திராவிடம் இங்கே சொல்கிறது தமிழ்நாட்டை. தாமிரபரணியை முதல்ல சொல்லி அதுக்கப்புறம் காவேரி, வைகை, பாலாறு, இது எல்லாமே குறிப்பிட்ட இடங்களை சொல்கிறான். இந்த குறிப்பிட்ட இடங்களில் தான் ஆழ்வார்கள் பிறக்க போகிறாருங்கிறது பாகவதத்தில் சொல்லியிருக்கு. ஆழ்வார்களுடைய பெயரை சொல்லாமல் இந்த இடங்களை குறிப்பிட்டு சொல்கிறது பாகவதம். நாம் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது முதலாழ்வார்கள். முதலாழ்வார்கள் 3 பேர். முதல்ல வர்றதுனால முதலாழ்வார்கள். ஆனாலும் இந்த முதலாழ்வார்களை பாகவதத்தில் முதல்ல சொல்லலை.
பயஸ்வினினா பாலாறு. பாலாறு கரையில் முதல் ஆழ்வார்கள் 3 பேரும் தோன்றினார்கள். திருமிழிசை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பொய்கை ஆழ்வார், பேயாழ்வார் இவா எல்லாருமே பாலாறில் பயஸ்வினி நதிக்கரையில் தோன்றினவர்கள். காஞ்சிபுர க்ஷேத்திரத்தில் ஆரம்பித்து கடல்மல்லை தலைசேனம் அப்படின்னு சொல்லப்படுற மகாபலிபுரத்தில் வந்து இந்த ஆறு சமுத்திரத்தில் சேர்றது. முதல்ல தாமிரபரணிங்கிற ஆற்றை சொல்லி அதுக்கப்புறமா ஏன் பாலாறை சொல்லணும்? முதல்ல பாலாறு தானே சொல்லியிருக்கணும். அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. சுவாமி நம்மாழ்வாரை மனசில் வச்சுட்டு நம்மாழ்வாருக்கு பிராதானியம் கொடுத்து தான் இதை சொல்லியிருக்கார். காரணம் என்னென்னா, குரு பரம்பரையில் பார்த்தா நம்மாழ்வார் மூலமாக தான் நம்ம எல்லாருக்கும் 4000 திவ்ய பிரபந்தமும் கிடச்சிது. ஆழ்வார்கள் பாடின திவ்ய பிரபந்தம் காலப்போக்கில் லுப்தமாகி மறைஞ்சே போச்சு. நாதமுனிகள்ங்கிற ஒரு மிகப்பெரிய மகான் தாமிரபரணி நதிக்கரையில் இருக்கக்கூடிய ஆழ்வார் திருநகரிங்கிற ஊரில், திருக்குருகூரில் கண்ணினும் சிறுத்தாம்புங்கிற பாசுரத்தை 10 பாட்டு அந்த பாசுரத்தை சேவித்து நம்மாழ்வார் அவருக்கு பிரத்யட்சமாகி யோக திசையில் அவருக்கு 4000 திவ்ய பிரபந்தத்தையும் கொடுத்தார். சுவாமி நம்மாழ்வாருடைய திருவாயினால் 4000த்தையும் மீண்டும் பெற்றார் அவர். அதனால் நமக்கு அது கொடுத்தார். அது இல்லைன்னா நமக்கு தெரியவே தெரியாது. இப்போ நம்ம பாடின்னு இருக்கிற 4000மும் முதலாழ்வார், பெரியாழ்வார், எல்லா ஆழ்வார்களும் பாடின 4000 திவ்ய பிரபந்தம் இல்லை. இந்த திவ்ய பிரபந்தமே நம்மாழ்வாருடைய திருவாயால் வந்த திவ்ய பிரபந்தம். அதனால தான் நம்மாழ்வாருக்கு பிரதானியம் இங்கே. மதுரகவி ஆழ்வாரும் நம்மாழ்வாரும் தாமிரபரணியில நதிக்கரையிலேருந்து கிடச்சவா. கிருத்தமாலாங்கிற ஆற்றங்கரையில் பெரியாழ்வாரும் ஆண்டாலும். காவிரிங்கிற மிகப்பெரிய விசேஷமான பொன்னி நதி, அந்த நதிக்கரையில் கிடச்சவா திருமங்கை ஆழ்வார், திருப்பாணாழ்வார், தொண்டரடிப்பொடி ஆழ்வார். காவிரிக்கு இன்னொரு விசேஷம் இருக்குது. பெருமாளுடைய திருவடியை தழுவி போகிறதுனால காவிரியே ரொம்ப விசேஷமாக சொல்லியிருக்கார் பாகவதத்தில். 5000 வருஷத்துக்கு முன்னாடியே வியாசர் எழுதின பாகவதத்தில் ஆழ்வார்கள் எந்தெந்த இடத்துல பிறப்பா அப்படின்னு சொல்லி வச்சிட்டார். ஆழ்வார்கள் எதுக்கு வந்திருக்கான்னா, நம்ம எல்லாரும் பக்தி செய்யறதுக்கு நமக்கு சொல்லித்தர வந்தவர்கள் தான் ஆழ்வார்கள். தேனினும் இனிய தமிழில் பெருமாளை பாடி பக்தி பண்ணினா நிச்சயமாக பெருமாள் நம்மக்கிட்ட பேசுவார் அப்படிங்கிற சொல்கிறதா ஆழ்வார்களுடைய சரித்திரமே. சரி, பக்தி பக்தி பக்திங்கிறோமே, பக்தினா என்ன? கதை சொல்கிறதா, கேட்குறதா, கோவிலுக்கு போகிறதா, பூஜை பண்ணுறதா, இல்லை பாட்டு பாடுறதா, இல்லை எதுதான் பக்தி அப்படின்னா, பக்தின்னு ஏதோ ஒன்று தனியாக இருக்குது. சாதாரணமாக பூஜை பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறத விட பக்தியோட பூஜை பண்ணுறா, அவள் வந்து பக்தியோட பாட்டு பாடுறா, அவள் சொல்கிற கதை சொல்லும்போது பக்தியோடு சொல்கிறா, கேட்கும்போது பக்தியோடு கேட்குறான்னு ஒன்று தனியாக சொல்லும்போது தான் அப்போ பக்தியோடன்னு ஒரு சேர்த்துக்கும் போது அதில் ஏதோ ஒரு விசேஷம் இருக்குதுன்னு தெரியாது இல்லையா? அப்போ ஒரு விஷயத்தை செய்யும்பொழுது சாதாரணமாக பாடினா அது கச்சேரி. ஆனால் அதுவே பக்தியோடு பாடினா நம்ம மனசை தொடர்றது அந்த வரிகள். அது சில நேரத்தில் தான் நடக்கிறது. அது ஏதோ ஒரு நேரம், அது எப்பன்னு சொல்ல முடியாது. பக்தியோட கதை சொல்லும் போதோ அல்லது கேட்கும் போதோ மேனி சிலிர்த்து நம்மளையும் அறியாமல் ஏதோ ஒரு கட்டத்தில் கண்ணீர் வரும் இல்லையா? அப்போ அது இதயத்தை தொட்டதாக இருக்குது. அப்போ இதய ஸ்பர்சியாக இருக்கும்பொழுது அதை தான் பக்தின்னு சொல்கிறோம். பூஜை தினமும் பண்ணுறோம், ஏதோ ஒரு நாள் பூஜை பண்ணும்போது அழுக வந்துடும். அது ஏன்னு நமக்கே தெரியாது. அது இதயத்தை தொற்றுக்குன்னு அர்த்தம். அதுதான் நெஞ்சை தொடும் பொழுது தான் அது பக்தி ஆகிறது. ஆழ்ந்து பக்தி பண்ணக்கூடிய ஆழ்வார்களில் முதல் 3 ஆழ்வார்களை சொல்கிறோம். முதல் ஆழ்வார்கள் அப்படின்னு 3 பேர். பொய்கை ஆழ்வார், பேயாழ்வார், பூதத்தாழ்வார். முதன்மை ஆழ்வார்களாக தோன்றி அரங்கனை அனுபவித்து பக்தி பண்ணின இந்த ஆழ்வார்களை சொல்லும்பொழுது இவாளுடைய சிஷ்யரான திருமழிசை ஆழ்வாரும் சேர்த்தே சொல்லணும். எப்படி ராமகிருஷ்ண பரமஹம்சரை சொல்லும்போது விவேகானந்தரை சொல்லாமல் இருக்க முடியாதோ அதே மாதிரி தான் திருமழிசை ஆழ்வாரும் இவருடைய சரித்திரத்திலே வந்துடுவார். பொய்கை ஆழ்வார் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய புஷ்கரணியில் தோன்றியவர். மாத்ரு கர்ப்பத்தில் தான் தோன்றணும்னு எந்த அவசியமும் இல்லை. அயோனிஜர்களாய் வா பிறந்தா, திடீர்னு தோன்றியவர்கள். ஸ்திரீ கர்ப்பத்தில் தான் பிறக்கணும்னு இல்லை. பஞ்சபாண்டவர்கள் தேவ புருஷர்கள். அவள் குந்தியனுடைய வயத்தில் பிறக்கலை, அப்படியே மந்திரத்தினால கிடைச்சவா. இதுக்கு சில உதாரணங்கள் சொல்லலாம். நம்ப முடியாதவாளுக்கான உதாரணம் இது. பகவானோட சிருஷ்டியில் ஒரு சாணியை எடுத்து நம்ம உருட்டி வச்சோம்னா 2 நாளில் அதில் பூச்சி வந்துடுறது. அதுக்கு எந்த மாத்ருவாசமும் தேவையில்லை. மாத்ரு கர்ப்பத்தில் பிறக்கணும்னு அவசியம் இல்லை. மழை பெஞ்சதுன்னா மரத்தில் கம்பளி பூச்சி உருவாகிறது. அதுக்கு ஸ்திரீ புருஷ சம்பந்தம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. தலையில் பேன் உருவாகிறதே அல்பமான அந்த பேனுக்கு கூட எந்த ஒரு இதுவும் தேவையில்லை. ஒரு கொசு கூட தானே உருவாகிறது. இப்படி பகவானோட சிருஷ்டியில் நிறையா சொல்லிகிட்டே போகலாம். ஆண் பெண் சேர்க்கை இல்லாமல் பல ஜந்துக்கள் உருவாகிறது. அப்படி இருக்கும்போது ஆழ்வார்கள் திருக்குளத்தில் புஷ்கரணியில், அதாவது அப்படியே வந்துட்டா, தோன்றிட்டா. அவளை ஜனனம்னு சொல்லக்கூடாது, தோற்றம் தான். அப்படியே தோன்றிட்டா. வைகுண்டத்திலேருந்து நேராக இங்கே வந்தவர்கள். பெருமாள் அங்கங்கே அந்தந்த ஆழ்வார்களை அப்படி அப்படியே அமைக்கிறார். பொய்கை ஆழ்வார் வரதராஜ பெருமாளுடைய சன்னதியில் காஞ்சிபுரத்தில் ஒரு புஷ்கரணியில் அப்படியே தோன்றார். பேயாழ்வார் மயிலாப்பூரில், அதாவது மயிலாப்பூருக்கும் திருவல்லிக்கேனுக்கும் சேர்த்து ஒரே க்ஷேத்திரம், ஒரே அப்படியே மங்களாசாசனம் சேர்த்தே பெருமாளுக்கு மங்களாசாசனம் பண்ணியிருக்கா. அங்கே ஒரு கேணியில் அள்ளி மலரில் தோன்றினார் பேயாழ்வார். பூதத்தாழ்வார் மகாபலிபுரத்தில் மாதவி புஷ்பத்தில் தோன்றினார். இவர்கள் எல்லாருமே பிறவியிலேயே ஞானமுடையவர்கள். இவளுக்கு குருன்னு ஒன்று அவசியமே கிடையாது. ஞானத்தோடையே அப்படியே தோன்றினவர்கள் இவர். வைகுண்டத்துலேருந்து வந்தவான்னு சொன்ன இல்லையா? இவரை சுவாமி நம்மாழ்வார் திருவாய்மொழியில் முத முதல்ல பாடும்போதே ஆரம்பிக்கும் போதே சொல்ல போகிறார். மயர்வர மதிவரம் அருளினன் எவனவன்னு சொல்ல போகிறார் திருவாய்மொழியில். இவர்கள் அருளி சேர்ந்த பிரபந்தங்கள் அந்தாதின்னு பேர். அந்தாதி என்னென்னா முதலாம் திருவந்தாதி, இரண்டாம் திருவந்தாதி, மூன்றாம் திருவந்தாதி, நான்முக திருவந்தாதி, திருச்சந்த விருத்தம். அந்தாதிங்கிறது ஒரு முறை. அது என்னென்னா முதலும் முடிவும் சேர்ந்தாப்புல வரும். அடுத்த முதல் வார பாசுரத்தினுடைய முடிவு அடுத்த பாசுரத்தினுடைய ஆரம்பமாக இருக்கும். கைகோர்த்துண்டு போகிறாப்புல இருக்கும். தமிழில் தான் இப்படி ஒரு அந்தாதிக்கு இவ்வளோ அழகான ஒரு விஷயம் தமிழில் தான் இருக்குது.
அந்த பாடல் வந்து அப்படியே பிணைஞ்சு வரக்கூடியதை பார்த்தா யாருமே இடைச்செருகல்கள் பண்ணவே முடியாது, அந்த மாதிரி இருக்கும். இந்த பாட்டுடைய முடிஞ்சால் அடுத்த பாட்டு இதுதாங்கிறத ஈஸியாக கண்டுபிடிக்கலாம், ஞாபகத்துக்குள்ளேயும் வச்சுக்கலாம். வெண்பான்னு சொல்லப்படுறது இரண்டு குரட்பா சேர்ந்தா ஒரு வெண்பா. வெண்பாங்கிறது ஒரு பழமையான விருத்தம். இது என்னென்னா சக்கரவர்த்தியையும் மரியாதைக்காக சக்கரவர்த்தியையும் பகவானையும் மட்டும்தான் அந்த வெண்பாவை வச்சு பாடுவாள். ரொம்ப சுலபமானதாக இருக்கும், ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும். அதனால தான் பகவானை பாடும்போது இந்த வெண்பாவிலேயே பாடியிருக்கா.
ஒன்றும் மறந்தறியேன் ஓத நீர் வண்ணனை நான் இன்று மறப்பனோ ஏழைகாள் அன்று கருவரங்கத்துட்கிடந்து கை தொழுதேன் கண்டேன் திருவரங்கமேயான் திசை.
ஒன்றும் மறந்தறியேன், நான் பகவானுடைய எந்த விஷயத்தையும் நான் மறக்கலை. இவர் வைகுண்டத்துலேருந்து நேராக வந்தவர் இல்லையா, இவர் ஞானத்தோடவே இருக்கக்கூடியவர். அதனால் பெருமாளை நான் வந்த நாளாக அங்கே இருந்திருந்துலேருந்து இப்போ வந்த நாளாக எதையுமே மறந்து எனக்கு தெரியாது. மறக்கிறதுனா என்னன்னே தெரியாது. எதை அப்படின்னா தூக்கத்துலேயும் ஞாபகத்துலேயும் திரும்பி படுத்தா கூட ரங்கா ரங்கான்னு பெருமாளையே தான் நினச்சிட்டு இருக்காராம். பெருமாளுடைய சௌஜன்ய சௌந்தர்யாதிகளில் ஒன்றும் மறந்தறியேன் அப்படின்னு அப்படி சுலபமாக பழகுவாராம் பெருமாள். சௌஜன்யம்னா சுலபமாக பழகிறது, சௌந்தரியங்கள்லாம் பெருமாளுடைய அழகு, இது எதையுமே நான் மறந்தறியேன் அப்படின்னு பாடுறார். இது பெரியவாச்சான் பிள்ளை அவர்களுடைய வியாக்கியானம். இதை பொய்கை ஆழ்வாருடைய பாடல் இது. அடுத்தது ரெண்டாம் திருவந்தாதியில் பூதத்தாழ்வார் ரங்கநாதன் அனுபவிக்கிறார். பயின்றதரங்கம்னு அது அற்புதமான ஒரு பாடல். சம்சாரிகளோட பகவான் பழகிறதுக்காகவே இங்கே வந்திருக்காராம். அந்த பாடல் அழகாக சொல்கிறார். அங்கங்கே அங்கங்கே அர்ச்சாவதார க்ஷேத்திரங்கள் இருக்கு இல்லையா? அர்ச்சாவதார க்ஷேத்திரம்னா இப்போ பகவான் அந்தந்த கோவில்களில் நம்ம சுவாமியை பார்க்குறோம் இல்லையா, சுவாமியை தரிசனம் பண்ணுறோம் இல்லையா, அதுதான் அர்ச்சாவதார மூர்த்தின்னு சொல்கிறது. அந்தந்த சுவாமி அங்கங்கே வந்ததே நமக்காகத்தான் அப்படிங்கிறார். திருவேங்கடமாக இருக்கட்டும், திருக்கோட்டியூராக இருக்கட்டும், திருநீர்மலையாக இருக்கட்டும், இந்த எல்லா க்ஷேத்திரங்கள்லையும் பகவான் எழுந்தருளி இருக்கிறதே நமக்காக தான். ஒரே பெருமாள் தான், ஆனால் ஒரு விதவிதமான ஒரு ஒரு இடத்துலையும் விதவிதமான தேஜஸ், விதவிதமான பெருமை, விதவிதமான குணம். இப்படி பெருமாள் விதவிதமாக இருக்கிறாப்புல ஆழ்வார்களும் பக்தி விதவிதமாக பண்ணுறா. முதல் மூணு ஆழ்வார்களும் திருமிசை ஆழ்வாரும் அந்தர்யாமியாக பகவானை தன்னுடைய இதயத்திலேயே பார்த்து பக்தி பண்ணுறா. நம்மாழ்வார் வைகுண்டத்தில் இருக்கிற பெருமாள் அனுபவிக்கிறாப்புல பக்தி பண்ணுறார். குலசேகர ஆழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள் இவாளெல்லாம் ராமகிருஷ்ணாதி அவதாரங்களை விபவ மூர்த்திகளை அனுபவிக்கிறார். இப்படி ஒவ்வொரு ஆழ்வார்கள் ஒவ்வொரு விதமாக அனுபவிக்கிறார். திருமங்கை ஆழ்வார் அர்ச்சாவதார மூர்த்தியை அனுபவிக்கிறார். ஆனாலும் ராமகிருஷ்ணாதி அவதாரங்களுடைய கல்யாண குணங்களையும் அவர் சொல்லித்தான் அனுபவிக்கிறார். சரி, இப்போ முதல் ஆழ்வார்கள் மூணு பேரும் தனித்தனி திவ்ய தேசத்தில் இருந்து தனித்தனியாகவே இருந்தாலும் திருக்கோவிலூருக்கு ஒரு நாள் ஒரே நேரத்தில் வந்து சேர்றார்.
இவா 3 ஆழ்வார்களும் திருக்கோவிலூருக்கு வந்து சேர்ந்த அந்த நேரம் பெருமாள் சன்னதி சாத்தியாச்சு. பக்கத்தில் ஒரு ரிஷியோடைய ஆசிரமம், மிருகண்ட ரிஷியோடைய ஆசிரமம் இருக்குது. சரியான மழை, இங்கே தங்கலாமும் பயங்கரமான மழையாக இருக்கேன்னு சொல்லிட்டு முதல்ல இருக்கிறவர் வரார். முதல்ல ஒருத்தர் வரார். இங்கே தங்கலாமோ அப்படின்னு கேட்குறார். தாராளமாக தங்கலாமே, இடைக்கழியிலே அப்படின்னா இடைக்கழி இடைக்கழின்னு சொல்லிட்டு, அந்த இடைக்கழினா ரேழி, நம்ம இப்போ சிட் அவுட்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இடத்த வந்து இடைக்கழின்னு சொல்லுவாள். அது சொல்லி சொல்லி ரேழின்னு ஆயிடுது. இங்கே தங்கலான்னு ஒருத்தர் சொல்கிறார் அந்த ஆசிரமத்தில். சொன்ன உடனே அவர் வந்து படுத்துட்டார். படுத்துட்டே பகவானை தியானம் பண்ணிகிட்டே இருக்கார். யார்? ஒரு ஆழ்வார். இன்னொரு பெரியவர் வந்தார், அடுத்த ஆழ்வார் வந்தார். வந்த உடனே நாராயணா அப்படின்னு உடனே நாராயணான்னு சொன்னோடனே அவர் படுத்துட்டு இருப்பாரோ, டக்குன்னு எழுந்துட்டார். எழுந்து நின்று வாங்க உள்ளே வாங்கன்னு கூப்பிட்றார். இங்கே வந்து தங்கலாமோ அப்படின்னு கேட்குறார். ஏன்னா மழை கொட்டின்னு இருக்கு வெளியில். இருவர் இருக்கலாம், ஒருவர் கிடக்கலாம் அப்படின்னு சொல்கிறார் இந்த ஆழ்வார். உடனே சரின்னு வந்து சேர்ந்துட்டார். சித்த நேரத்துலலாம் இன்னொருத்தர் வந்தார், இன்னொரு ஆழ்வார் வந்தார். அவர் வந்த உடனே அவரும் பகவான் நாமா சொல்லிகிட்டே வர்றார். 3 பேர் நிற்கலாம்னு சொன்ன உடனே மனசு இருந்தால் எல்லாத்துலேயும் இடம் உண்டுன்னு வச்சுக்கோங்களேன். மூன்றாவது ஆழ்வார் வந்த உடனே 3 பேரும் சேர்ந்து நின்றுட்டு இருக்கா மழைக்கு அந்த இடத்துல. இப்படி இருக்கும்போது நின்றுண்டே 3 பேரும் பகவத் தியானமே பண்ணிட்டு இருக்கா. நாலாவதாக ஒருத்தர் வந்தார். அவர் பகவன் நாமா சொல்லலை, நாராயணான்னு சொல்லலாம், கோவிந்தான்னு சொல்லலாம், எதுவுமே சொல்லலை. இங்கே வந்து தங்கலாமான்னு அனுமதியாவது கேட்கலாம், அதுவும் கேட்கல. நேராக அங்கேருந்து வந்தார். வந்து இவாளோட உடம்போட ஒட்டும்படியாக வந்து நெருக்கிண்டு நின்றுட்டார் அவர். இருட்டான இடம் அது, யார் வரான்னு கூட தெரியலை. இவராக வந்தவர், நாலாவதாக வந்தவர் ஜெய்ஜாண்டிக்காக இருக்கார். நேராக வந்தார், இவாளோட அப்படியே நெருக்கிண்டு நின்னார். அப்படின்னு உடனே யார் ஐயா பகவன் நாமா சொல்லாமல் வரையில் எங்கள் உடம்போடு நீங்கள் தீண்டினா எங்களுக்கு அது வந்து இப்போ நீங்கள் பகவான் நாமா சொன்னால் அது பவித்திரம்னு தோணும். ஆனால் நீங்கள் எப்போ நாமா சொல்லலையோ எங்களோட உடம்போட தீண்டினா சாதியால் ஒழுக்கத்தால் மிக்கோரேனும் சதுர்மறையால் வேள்வியால் தக்கோரேனும் அரங்கனுடைய பேரை நீங்கள் சொல்லலைன்னா எங்களை தீண்டக்கூடாது, எங்கள் பெருமான வணங்கக்கூடிய அடிகளார் நாங்கள்னு சொல்கிறார். வந்தவர் தான் தான் யாருன்னு சொல்லக்கூடாதோ, விளக்கேத்திப்பாருன்னு சொல்கிறார். உடனே முதலாழ்வார் ஒரு விளக்கு ஏற்றி பார்க்குறார். உலகமே நெய்யாய், அதாவது ஒரு பாட்டு பாடுறார். உலகளந்த பெருமாளை பார்க்கணுன்னா ஒரு சின்ன விளக்கை ஏற்றி பார்க்க முடியாது இல்லையா? லோக தீபம் ஒன்று போடுறார். உலகத்தையே அகலாக்கி கடலையே நெய்யாக்கி அந்த கதிரவனையே சுடராக்குறார். அப்பவும் கூட பெருமாள் பிரத்யட்சமாகலையாம். லோக தீபம் தானே போட்ட, ஞான தீபம் போடலையே அப்படிங்கிறார். உடனே ஒரு அடுத்தது ரெண்டாவது ஆழ்வார் ஒரு கவிதை சொல்கிறார். அந்த பாட்டுடைய அர்த்தம் என்னென்னா, அன்போ ஆர்வமோ உருக்கமோ இருந்தால் பகவான் உடனே வருவார் அப்படின்னு சொல்லி அந்த ஞான தீபத்தை ஏற்றினா அந்த ஞான கண்ணால் பகவானை பார்க்கலாம், உட்கண்ணால் பகவான் வந்து பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறார் அந்த ரெண்டாவது ஆழ்வார். உடனே மூன்றாவது ஆழ்வார் அடுத்தது இவரும் ஒரு தீபம் தானே ஏற்றணும், இவர் தீபம் ஏற்றலையாம். ரெண்டாவது ஆழ்வார் எழுதின தீபத்திலேயே அந்த ஞான தீபத்திலேயே பெருமாள் தெரிகிறாருங்கிறத சொல்கிறதுக்காக திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன்னு அவர் பாடுறார். விளக்கும் ஏற்றியாச்சு, பெருமாளுடைய தரிசனமும் ஆச்சு. இப்படி மூன்று ஆழ்வார்களை நெருக்கின இடம்தான் திருக்கோவிலூர் க்ஷேத்திரம். இப்படி சங்கு சக்கரதாரியாக பெருமாள் இவாளுக்கு பிரத்யட்சமாக காட்சி கொடுக்குறார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து தொடர்ந்து ஆழ்வார்களுடைய சரித்திரம் கேட்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். அநேக நமஸ்காரங்களுடன் ஸ்ரீமத் ராம்குமார். நன்றி.